Guys, welcome back to my channel. இன்றைக்கி நான் எப்படி வெள்ளைப்பூடு புளிக்குழம்பு வச்சுருந்தேன் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு நான் 1/4 கிலோ வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் 20, 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சைடு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வடை சட்டி வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். இந்த டைமில் வந்து நம்ம வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிக்கிட்டேன். வெள்ளைப்பூடு வேகணும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து தக்காளி வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கிளறி விட்ருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆச்சி குழம்புத்தூள் அரை பாக்கெட் சேர்த்துக்கிட்டேன். சோம்பு பொடி 1 டேபிள் ஸ்பூன், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு பொடி அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோங்க. இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ வந்து அந்த டம்ளர்லேயே நம்ம வந்து அரை டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சா நல்லாயிருக்கும். வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்லாம். டாட்டா.